Hi friends, இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோட அடுத்த எபிசோட தான் பார்க்க போறோம். இந்த எபிசோடோட ஓப்பனிங்ல ஹாங்கு தன்னோட ஸ்கூல்ல எக்ஸசைஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்போ ஃபேங்கும் கையை காலை ஆட்டிக்கிட்டே அவ பக்கத்துல வந்து நின்று நீ ஹாங்கா இல்ல போயேவான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஹாங்கும் ஒரு மாதிரி டெரரா நீயே கண்டுபிடின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை பார்த்தா இவனும் லைட்டா ஜர்க் ஆகுறான். அதுக்கப்புறமா ஹாங்கும் சிரிச்சுக்கிட்டே எப்படி ஏமாந்த பாத்தியான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஃபேங்கும் நீ எதுக்கு இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அதெல்லாம் இருக்கட்டு விடு, என்ன ரவுடிங்க கிட்ட இருந்து யாரு காப்பாத்துனா, நீயா இல்ல போயேவா? அது மட்டும் இல்லாம எனக்காக மூஞ்சில குத்து வாங்கினது, என் கூட சேர்ந்து டான்ஸ் எல்லாம் ஆடினது நீயா போயேவான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க. அதை கேட்ட ஆகும் அதெல்லாம் நான் தான் பண்ணேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இவனுக்கும் அப்பாடான்ற மாதிரி சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறமா ஃபேங்கும் நான் உன் கூட இத்தனை நாள் இருந்திருக்கேன், ஆனா நீ என் கூட இருக்கும் போது ஹாங்கா இருந்திருக்கியா போயேவா இருந்திருக்கியான்னு எனக்கே தெரியாம இருந்திருக்கு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு ஒருத்தரை பத்தி ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கலான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஹாங்கும் ஆமா இதை பத்தி தான் நான் போயே கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், உனக்கு அந்த ஸ்டோனை பத்தியும் அந்த ஈவில் ஸ்பிரிட்டை பத்தியும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்ட இவனும் ஐயா நான் அதை பத்திலாம் பேச வரல, நான் பேச வந்ததே வேறன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஹாங்கும் என்னதுன்னு கேட்க இவனும் எனக்கு வெக்கமா இருக்குன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமா அந்த இடத்துக்கு ரெண்டு சின்ன பசங்க வந்து ஹாங்க பார்த்து அக்கா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு உங்களுக்கு புரியலையா, அவர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேக்குறாருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹாங்கும் டேய் வாண்டுங்களா இதை பத்தி பேசுற வயசு உங்களுக்கு இல்ல, ஒழுங்கா இங்கிருந்து போங்கன்னு சொல்லி அந்த ரெண்டு பசங்களையும் அங்கிருந்து அமுச்சு வைக்கிறா. இதுக்கப்புறமா ஹாங்கும் ஃபேங்கும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அந்த ரெண்டு சின்ன பசங்களும் அந்த இடத்துக்கு வந்து ஃபேங்க பார்த்து ஒரு செலிபிரிட்டி பேரை சொல்லி அவங்கள உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி கேக்குறாங்க. அதை கேட்ட ஃபேங்கும் ஆமா தெரியும், அதுக்கு என்னன்னு கேட்டுட்டு இருக்க அந்த ரெண்டு பசங்களும் எங்களுக்கு அவரோட ஆட்டோகிராஃப் வேணும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அதை கேட்ட இவனும் அதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த ரெண்டு பசங்களும் அந்த ஆட்டோகிராஃப் மட்டும் எங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்க எங்களுக்கு தேவையே இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹாங்கும் ரெண்டு முட்டையை எடுத்து அவனுங்க கையில கொடுத்துட்டு இதை சாப்பிட்டு இங்க இருந்து போங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. ஆனா அந்த பசங்க விடாம நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்றீங்க தானேன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க. அதை கேட்ட ஃபேங்கும் டேய் உங்க ரெண்டு பேருக்கு லவ் பத்தி என்னடா தெரியும்ன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். அதை கேட்ட அவனுங்க ரெண்டு பேரும் எங்களுக்கே லவ் பத்தி தெரியாது, எங்க அப்பா அம்மா கூட இன்னும் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, ரெண்டு பேரும் ஷாப்பிங் போவாங்க, எங்க அப்பா எங்க அம்மா கேட்ட எல்லாத்தையுமே வாங்கி கொடுப்பாங்க, எங்க அப்பா எங்க அம்மாவை தேட்டருக்கெல்லாம் கூட்டு போவாங்க, அது மட்டும் இல்லாம ரெண்டு பேரும் ஒன்னா தான் தூங்குவாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க. அதை கேட்டு ஹாங்கும் டேய் இதெல்லாம் பேசுற வயசு கிடையாது, ஒழுங்கா அங்கிருந்து ஓடி போயிடுங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட இவனுங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து நவுற மாதிரியே தெரியல. அப்பா அவளோட அண்ணன் லூலி இந்த ரெண்டு பசங்களையும் கூப்பிட இவனுங்க அங்க இருந்து ஓடி போறாங்க. இதுக்கு அப்புறமா ஹாங்கும் ஃபேங்க பார்த்து இங்க பாரு அவனுங்க சொன்னதை நீ சீரியஸா எடுத்துக்காதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் ஓ அப்படியா, அந்த பசங்க சொன்ன மாதிரி நம்ம பண்ணி பார்த்தா என்னன்ற மாதிரி கேட்க அதை கேட்ட ஹாங்கும் பேய் எறிஞ்ச மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஃபேங்கும் சிரிச்சுக்கிட்டே சும்மா தான் சொன்னேன்ற மாதிரி அவளை சமாளிச்சுட்டு அங்கிருந்து போறான். இதுக்கு அடுத்த சீன்ல லூலி அந்த ஸ்கூல்ல பசங்களுக்கு குன்ஃபு சொல்லி கொடுத்துட்டு இருக்க ஹாங் அவன் கிட்ட வந்து நிக்கிறா. அப்ப லூலியும் அந்த பசங்களுக்கு ரெஸ்ட்டை விட்டுட்டு ஹாங் கிட்ட என்ன விஷயம்னு கேட்க ஹாங்கும் இங்க பாரு நான் கொஞ்சம் வெளியே போறேன், நான் வர வரைக்கும் ஃபேங்க கொஞ்சம் பாத்துக்கிறியான்ற மாதிரி கேட்க அதை கேட்ட லூலியும் எம்மா நீயம்மா இது இவ்வளவு பொறுப்பா இருக்கியே, இந்த மாற்றத்துக்கு என்ன காரணம் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இதே நேரத்துல இன்னொரு பக்கம் அந்த ஃபேங்கோட அசிஸ்டன்ட் ஃபேங்கோட துணி எல்லாத்தையுமே எடுத்துட்டு வந்து கொடுக்கறான். அது மட்டும் இல்லாம அவனுக்கு வேண்டிய பொருள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கான். அது கூடவே ஃபேங்கு ஹாங்குக்காக வாங்கின அந்த கிளவுஸையும் வச்சிருக்கான். அதை அவன்கிட்ட கொடுக்க ஃபேங்கும் இது எதுக்கு எடுத்துட்டு வந்தன்ற மாதிரி கேட்க இல்ல இது உங்களுக்கு தேவைப்படும் நினைச்சேன் அதான் எடுத்துட்டு வந்தேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஃபேங்கும் ஆமா ஆமா இது எனக்கு தேவைப்படும்ன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த அசிஸ்டன்ட் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த அசிஸ்டன்ட்டும் நீங்க ரொம்ப மோசம், அந்த ஹாங் வந்ததுல இருந்து நீங்க என்ன கண்டுக்கவே இல்லைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஃபேங்கும் அப்பெல்லாம் ஒன்னும் இல்ல, உனக்கும் நான் ஒரு வேலை வச்சிருக்கேன்ற மாதிரி சொல்ல இந்த சீன் இங்கேயே கட் ஆகுது. இதுக்கு அடுத்த சீன்ல போயே ஹாங்குக்கு குன்ஃபு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. ஹாங்கும் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்க அந்த இடத்துக்கு ஃபேங் வரான். அவன் ஹாங்கு கிட்ட வந்து எனக்கும் குன்ஃபு சொல்லி தெரியான்னு கேட்க இவளும் எதுக்குன்னு கேக்குறா. அதை கேட்ட ஃபேங்கும் அது ஒன்னும் இல்ல, நான் இப்ப பண்ண போற படத்துல எனக்கு குன்ஃபு தெரிஞ்ச மாதிரி நடிக்கிறேன், நீ எனக்கு கத்து கொடுத்தனா நான் அந்த செட்டிலே கொஞ்சம் யூனிக்கா தெரிவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட இவளும் இதுக்கெல்லாம் நிறைய பிராக்டிஸ் தேவைப்படும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவனும் தனக்கு குன்ஃபு கொஞ்சம் தெரியும்னு சொல்ல வரான். ஆனா இவனோட அசிஸ்டன்ட் சொன்னதை யோசிச்சு பாக்குறான். அந்த அசிஸ்டன்ட்டும் இங்க பாருங்க பொண்ணுங்களுக்கு அழகான பசங்களை பிடிக்கும், ஆனா சீன் போடுற பசங்களை பிடிக்காதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க இவனும் டப்புன்னு எனக்கு குன்ஃபு சுத்தமா தெரியாதுன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ தான் எனக்கு சொல்லி தரணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹாங்கும் அதெல்லாம் இப்ப முடியாதுன்ற மாதிரி சொல்றா. அதை கேட்ட இவனும் இங்க பாரு நான் ஒரு பையன், என்னை எத்தனை நாளைக்கு தான் நீயும் காப்பாத்துவ, எனக்கு குன்ஃபு தெரிஞ்சா நானும் உன்னை காப்பாத்த மாட்டேனான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அதை கேட்ட இவளும் சிரிச்சுக்கிட்டு இருக்கா. அப்ப போயே இவனுக்கெல்லாம் நிறைய பிராக்டிஸ் தேவைப்படும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹாங்கும் அதை அப்படியே இவன் கிட்ட சொல்றா. இவனும் நான் எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதை பண்ணி முடிப்பேன்ற மாதிரி தைரியமா சொல்றான். இதுக்கப்புறமா ஹாங்கும் அவனுக்கு முரட்டுத்தனமா குன்ஃபு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா. அவனோட பெண்டெல்லாம் நிமித்திக்கிட்டு இருக்கா. இவனும் அவளை இம்ப்ரெஸ் பண்ணணுன்ற ஒரே காரணத்துக்காக அவ பண்ற டார்ச்சர் எல்லாத்தையுமே தாங்கிக்கிட்டு நல்லபடியா அந்த பிராக்டிஸ முடிக்கிறான். ஹாங்கும் நீ ரொம்ப சூப்பரா பண்ணன்னு சொல்ல இவனுக்கும் சந்தோஷமாகுது. இதுக்கப்புறமா அவனும் ஹாங்க பார்த்து நீ என்னோட டைரக்டரை மீட் பண்ண வான்னு சொல்லிட்டு இவன் நடிக்கிற படத்தோட டைரக்டரை மீட் பண்ண கூட்டு போறான். அங்க போனா அந்த டைரக்டரும் நீங்க இந்த படத்துக்காக நல்லா ஹார்ட் ஒர்க் பண்றீங்க, குன்ஃபுலாம் கூட கத்துக்கிட்டீங்கன்னு சொல்லி ஃபேங்க பாராட்டிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அந்த படத்தோட ஹீரோயினை ஃபேங்குக்கு இன்ட்ரோடியூஸ் பண்றாரு. அந்த பொண்ணும் ஃபேங்கு கிட்ட வந்து சூப்பரா பேசிக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறமா ஹாங்க பார்த்துட்டு இந்த பொண்ணு யாருன்னு சொல்லிட்டு ஃபேங் கிட்ட கேக்குறா. அதை கேட்ட ஃபேங்கும் ஓ இவங்களா, இவங்க தான் என்னோட குன்ஃபு டீச்சர்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப அந்த டைரக்டரும் ஹாங்க நல்லா பாராட்டிக்கிட்டு இருக்காரு. நீங்க உண்மைக்குமே கிரேட், ஃபேங்க இவ்வளவு நல்லா ட்ரெயின் பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமா இவங்க எல்லாரும் படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறாங்க.
அங்க உட்காந்துக்கிட்டு இருக்க ஹாங்குக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு. நான் ஏன் இங்க வந்தேன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. இதுக்கப்புறமா இவங்க டிஸ்கஷன்லாம் முடிச்சுட்டு ஃபேங்கும் ஹாங்கும் கார்ல போயிட்டு இருக்காங்க. அப்ப ஹாங்கு செம குஷியா இருக்கா. உனக்கு அந்த ரோல் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி துள்ளிக்கிட்டு இருக்கா. அப்ப ஃபேங்குக்கு அந்த ரெண்டு குட்டி பசங்க சொன்னது ஞாபகம் வருது. எங்களோட அப்பா அம்மா மூவிக்கெல்லாம் போவாங்கன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்கல்ல, அதை யோசிச்சு பாக்குறான். அதுக்கப்புறமா ஹாங்கு கிட்ட நம்ம ரெண்டு பேரும் படத்துக்கு போலாமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்க அதை கேட்ட ஹாங்கும் அதெல்லாம் முடியாதுன்ற மாதிரி சொல்றா. அப்ப ஃபேங்கு இங்க பாரு, என்னோட டைரக்டர் தான் சொன்னாரு, இப்ப நம்ம பார்க்க போற படமும் நான் நடிக்க போற படமும் கிட்டத்தட்ட ஒரே கதை தான், அதை பார்த்தா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். நீ என்னோட பாடி கார்டுன்றதுனால நீ என் கூட வந்துதான் ஆகணும்ன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஹாங்கும் இங்க பாரு, நான் உன் கூட ஒன்னா உட்காந்து படம் பார்த்தா உன்னோட ஃபேன்ஸ்லாம் என்ன நினைப்பாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க அவன் கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்ல. அதுக்கப்புறமா ஹாங்கும் போயேவை பார்த்து நான் என் கூட போறதா வேண்டாமான்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க போயேவும் உனக்கு விருப்பம் இருந்தா போ, இல்லாட்டி போவாதன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஹாங்கும் என்னம்மா இப்படி சொல்லி போட்டேன்ற மாதிரி முழிச்சுக்கிட்டு இருக்க ஃபேங்கு நம்ம போறோம் டாட் அப்படின்ற மாதிரி சொல்றான். இந்த சீனை இங்கேயே கட் பண்ணிட்டு ஃபேங்கோட அக்கா ஆனை காமிக்கிறாங்க. அவங்க ஃபாரின் ட்ரிப் போயிட்டு திரும்பி வந்திருப்பாங்க போல. அவங்கள ஹாங்கோட அண்ணன் லூலி பிக்கப் பண்ணி வந்துகிட்டு இருக்கான். அப்ப அந்த ஆனும் ஃபேங்கு கால் பண்ணி உன்னோட ஆடிஷன் என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்க இவனும் நான் அதுல செலக்ட் ஆயிட்டேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஆனும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ண லூலியும் ஆனை பார்த்து இங்க பாருங்க, உங்களை பிக்கப் பண்ணதுக்கான சர்வீஸ் சார்ஜை நீங்க கொடுத்துருங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஆனும் அப்ப பணத்துக்காக தான் என்ன இங்க இருந்து பிக்கப் பண்ணி கூட்டு போறியான்னு கேட்க அந்த லூலியும் ஆமா உங்ககிட்ட இதை பத்தி தான் பேச முடியும், வேற என்னத்தை பத்தி பேச முடியும், டேட்டிங்கை பத்தியா பேச முடியும்ன்ற மாதிரி வெறுப்பா சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஆனும் ஏன் என்ன உனக்கு பிடிக்கலையான்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்க அந்த லூலி அதெல்லாம் ஒன்றும் இல்ல, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, ரொம்ப புத்திசாலியா இருக்கீங்க, ஆனா என்ன ரொம்ப கேவலமா நடத்துறீங்க, அப்படிப்பட்ட உங்களை எப்படி லவ் பண்ண முடியும்ன்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட ஆனும் கடுப்பாய் அப்போனா சரின்னு சொல்லிட்டு அந்த காரை நிறுத்திட்டு அங்க இருந்து இறங்க பாக்குறா. அப்ப அந்த லூலியும் அந்த ஆனை புடிச்சு நிறுத்தி அந்த கார் டிரைவரை காரை ஓட்டிட்டு போக சொல்றான். இதுக்கு அடுத்த சீன்ல ஃபேங்கு ஹாங்க ஒரு தியேட்டருக்கு கூட்டு வந்திருப்பான். அங்க வந்துட்டு ஃபேங்கு சென்டரா இருக்கிற ஒரு சீட்ல போய் உட்கார ஹாங்கும் கார்னர்ல ஒரு மூலையில இருக்க ஒரு சீட்ல போய் உட்கார்றா. அப்ப ஃபேங் என் பக்கத்துல வந்து உட்காருன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்க ஹாங்கும் அதெல்லாம் முடியாது, யாராச்சும் பார்த்தா தப்பா நினைச்சிருவாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. அதை கேட்ட ஃபேங்கும் அப்பெல்லாம் ஒன்னும் நடக்காது, இங்க இருக்க எல்லா சீட்டையுமே நான் தான் புக் பண்ணிருக்கேன், வேற யாரும் வரமாட்டாங்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். அதை கேட்ட உடனே தான் ஹாங்கும் சரின்னு சொல்லிட்டு அவன் பக்கத்துல போய் உட்கார்றா. இதுக்கப்புறமா இவங்க ரெண்டு பேரும் பாப்கார்ன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஹாங்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்து குடிச்சிட்டு இருக்கா. அதே கூல் ட்ரிங்க்ஸ ஃபேங்கும் எடுத்து குடிக்கிறான். அப்ப ஹாங்கும் ஐயோ அது என்னோட எச்சின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. இதோட இந்த எபிசோடு முடியுது. இதுக்கு அடுத்து என்ன நடந்துச்சுன்றதை அடுத்த வீடியோல சொல்றேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்ன்ற பட்டனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிபிகேஷன் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன் பக்கத்துல ஹைப்ன்ற ஒரு ஆப்ஷன் வரும். நம்ம சேனலுக்கு மறக்காம ஹைப் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். உங்களை ஒரு நல்ல வீடியோல எடுத்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் ஃபன் கைஸ்.